LCM மற்றும் HCF என்ற தலைப்புல உள்ள part-6 video தான் பார்க்க போறோம். கொஸ்டின் தாங்க பார்க்க பெருசா இருக்கும், ஆன்சர் ஒரு நொடியில வந்துரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் தெளிவா புரியும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி welcome to Shafi guidance. TNPSC கணிதம் தொடர்புடைய வீடியோக்கள் நம்ம சேனல்ல அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நம்ம சேனலுக்கு நீங்க புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கொஸ்டினை பார்த்துலாம் பயந்துடாதீங்க, வாங்க எப்படி பண்றதுன்னு சொல்லி தரேன். Let us assume that you have 20 mangoes and 15 apples. You want to donate them together equally among the orphan children. How many orphan children can you help at the maximum? Maximum அப்படிங்கிறது தான் KEY POINT, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களிடம் 20 மாம்பழங்களும் 15 ஆப்பிள்களும் உள்ளது. இவற்றை சமமாக சில குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும் எனில் அதிகபட்சமாக எத்தனை குழந்தைகளுக்கு உங்களால் உதவ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. உங்ககிட்ட நம்ம கிட்ட வந்து எத்தனை மாம்பழங்கள் இருக்கா? 20 மாம்பழங்கள் இருக்கா, 15 ஆப்பிள்கள் இருக்கான். சரி, இதை என்ன செய்யணுமா? சமமாக குழந்தைகளுக்கு பிரிச்சு கொடுக்கணுமா? அப்போ அதிகபட்சமாக எத்தனை குழந்தைகளுக்கு இதை கொடுக்க முடியும்? 20 ஆப்பிளையும் 20 மாம்பழங்களையும் 15 ஆப்பிள்களையும் அதிகபட்சமாக எத்தனை குழந்தைகளுக்கு சமமாக பிரிச்சு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி அதிகபட்சம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சுனாலே கொடுத்துருக்கக்கூடிய என்னதெல்லாம் கொடுத்துருக்காங்களோ நம்பர்ல அதுக்கு HCF கண்டுபிடிச்சாலே போதும். அதாவது மீபோவா கண்டுபிடிச்சாலே போதும், அவ்வளவுதாங்க, அவ்வளவுதான் ஆன்சரு. நம்ம கொஸ்டினை பார்த்துட்டு பயந்துருப்போம், எவ்வளவு சீக்கிரத்துல ஆன்சர் வரப்போகுதுன்னு பாருங்க. 20க்கும் 15க்கும் HCF கண்டுபிடிக்க போறோம். கண்டுபிடிச்சோம் அப்படின்னா 5ஆல முதல்ல வகுத்துக்கலாமா? 4 5 20, 3 5 15. இதுக்கப்புறம் ஏதோ ஒரு நம்பரை கொண்டு 4ஐயும் 3ஐயும் பொதுவாக வகுக்க முடியுமா? கிடையாது. அப்போ HCF என்னது? 5 என்பதுதான் HCF. Option C தான் சரியான விடை. ஒரே ஒரு க்ளூ தான், அதிகபட்சம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுனாலே அவங்க கொடுத்துருக்க கூடியதுக்கு HCF அதாவது மீப்போவா கண்டுபிடிச்சிருங்க, அவ்வளவுதாங்க, வேற எதுவுமே கிடையாது. சரி, அடுத்த சம் போயிடலாமா? இந்த வீடியோ ஃபுல்லாவே இந்த மாதிரி மாடல் தான் கணக்கு கொண்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி மாடல் எல்லாம் பாத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி கொஸ்டின் வந்தா எக்ஸாம்ல அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். சரி, பாத்துருவோமா? Pavitra plans to celebrate Deepavali by distributing sweets and saviors to the families which cannot afford to buy them. Pavitra's mother gives her 63 adirasams and 42 murukus. Each family should be given the same number of adirasams and the same number of murukus. What is the greatest number of families that she can distribute? அதாவது பவித்ரா தன்னிடம் உள்ள 63 அதிரசங்களையும் 42 முறுக்குகளையும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் சம எண்ணிக்கையிலான அதிரசங்களையும் மற்றும் முறுக்குகளையும் வழங்க வேண்டும் எனில் அதிகபட்சமாக எத்தனை குடும்பங்களுக்கு பகிர்ந்தளிக்க இயலும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதிகபட்சம்னு வந்துட்டுனாலே நம்மளுக்கு என்ன தெரியும்? GCD அதாவது HCF கண்டுபிடிக்கணும், மீப்போவா கண்டுபிடிக்கணும் தெரியும்.
அதாவது தீபாவளிக்கு பவித்ரா வந்து என்ன செய்யணுமா? பக்கத்து வீட்டுல எல்லாருக்கும் முறுக்கும் அதிரசமும் கொடுக்கணுமாங்க. ஆனா அவகிட்ட எத்தனை அதிரசமும் எத்தனை முறுக்கும் தான் இருக்கு? 63 அதிரசமும் 42 முறுக்கும் இருக்கு. அப்போ இதை சமமாக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் கொடுக்கணும். அதாவது உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க சொந்தக்காரங்க எல்லாத்துக்கும் சமமா அவ கொடுக்கணுமாங்க. அப்போ சமமா கொடுத்தா அப்படின்னா எத்தனை குடும்பத்திற்கு சமமாக அவளால கொடுக்க முடியும், பகிர்ந்தளிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரி, ஜிசிடி அதாவது அவங்க கொடுத்திருக்கக்கூடிய கதையெல்லாம் நீங்க பார்க்க வந்தாங்க. அதிகபட்சம்னு கொடுத்துட்டாலே அங்க கொடுத்திருக்கக்கூடிய நம்பருக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? மீப்போவா கண்டுபிடிக்கணும். சரி, 63 42க்கு மீப்போவா கண்டுபிடிச்சிருமா? சின்ன வாய்ப்பாடுல இருந்து இப்போ அப்போ முதல்ல ஏழாம் வாய்ப்பாடுல இருந்து போவோம். அதாவது 7 தான் 63 42 பொதுவாக எதாலதான் வகுப்படும்? ஏழாலதான் வகுப்படும். சரி, அப்போ 9 7 63, 6 7 42. இது ரெண்டும் அதாவது மூணாவது வாய்ப்பாடுல பொதுவாக வகுப்படுமா? அப்ப மூணாவது வாய்ப்பாடுல போட்டோம் அப்படின்னா 3 × 3 9, இரு 3 6. இப்போ இந்த 3ஐயும் 2ஐயும் பொதுவாக ஏதோ ஒரு வாய்ப்பாடு வகுக்குமா? வகுக்காது. அப்போ 7 × 3 என்பதுதான் HCF. 7 × 3 எத்தனை? 21. அதாவது பவித்ராவால் 63 அதிரசங்களையும் 42 முறுக்குகளையும் 21 குடும்பங்களுக்கு பகிர்ந்தளிக்க முடியும் என்பதை கண்டுபிடிச்சிட்டோம். சரி, அடுத்த கணக்கு போயிடலாமா? மேல உள்ள கணக்கும் கீழே உள்ள கணக்கும் ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய கணக்குங்க. அதாவது ஃபர்ஸ்ட் கணக்கும் ரெண்டாவது கணக்கும் ஸ்கூல் புக் 6th standard school புக்ல இருக்கக்கூடிய கணக்குகள். சரி, find the LCM of the rope, longest rope that can be used to measure exactly the rope of the length 1 meter 20 centimeter, 3 meter 60 centimeters and 4 meters. 1 metre 20 centimetre, 3 metre 60 centimetre மற்றும் 4 மீட்டர் அளவுகளை கொண்ட கயிறுகளின் நீளங்களை சரியாக அளக்க பயன்படும் கயிற்றின் அதிகபட்ச நீளம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. 2022, 2023 மற்றும் 6ஆம் கிளாஸ் புக்லையும் இந்த கேள்வி இருக்கு. சரி, எப்படி என்ன கேட்டிருக்காங்க? முதல்ல 1 மீட்டர் 20 சென்டிமீட்டர், 3 மீட்டர் 60 சென்டிமீட்டர் மற்றும் 4 மீட்டர் உள்ள ஒரு கயிறு இருக்காங்க. இதை சரியாக அளக்க பயன்படக்கூடிய அதிகபட்ச நீளமுள்ள கயிறு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், மீட்டர்லையும் சென்டிமீட்டர்லையும் கொடுத்திருக்காங்க. மீட்டர்லையும் சென்டிமீட்டர்லையும் கொடுத்திருக்காங்க. நம்ம ஒண்ணு மீட்டருக்கே மாத்தணும், இல்ல சென்டிமீட்டருக்கே மாத்தணும். அப்போ மீட்டரை நம்ம சென்டிமீட்டரா மாத்துறது ரொம்ப ரொம்ப ஈஸியா. அப்போ ஒரு மீட்டரை சென்டிமீட்டரா மாத்தணும் அப்படின்னா 100ஆல அந்த நம்பரை பெருக்கணும் அப்படின்னா, அதோ ஏதோ ஒரு நம்பருக்கு மீட்டர் கணக்கு கொடுத்துருக்காங்க, ஆனா நம்ம அதை சென்டிமீட்டரா மாத்தணும் அப்படின்னா அதை 100ஆல பெருக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைச்சிரும்? சென்டிமீட்டர் மதிப்பு கிடைச்சிரும். அப்போ முதல்ல என்னதான் கொடுத்துருக்காங்க? 1 மீட்டர் கொடுத்துருக்காங்க, 20 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ 3 மீட்டரும் கொடுத்துருக்காங்க, 60 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. சென்டிமீட்டருங்க, சாரி. கடைசியா 4 மீட்டர் மட்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மீட்டர் மதிப்புகளை நம்ம சென்டிமீட்டரா மாத்தணும். மாத்துறதுக்கு என்ன பண்ணணும்? 100ஆல பெருக்கணும். சரி, பெருக்கிறோமா? ஒரு மீட்டரை 100 சென்டிமீட்டரா, அதாவது சென்டிமீட்டரா மாத்துறதுக்கு 100ஆல பெருக்குனா 100 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். 100 சென்டிமீட்டர் 20 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். சரி, இருக்கட்டும். 3 மீட்டரை சென்டிமீட்டரா மாத்தணும் அப்படின்னா 300 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். சரி, இருக்கட்டும். 60 சென்டிமீட்டர் அப்படி போட்டாச்சு. சரி, 4 மீட்டரை சென்டிமீட்டரா மாத்தினா என்னது வரும்? 400 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். சரி, எல்லாத்தையும் சென்டிமீட்டருக்கு மாத்தியாச்சு. அப்போ 100 மீட்டரையும் 100 சென்டிமீட்டரையும் 20 சென்டிமீட்டரையும் கூட்டினா எத்தனைங்க? 120 சென்டிமீட்டரு. சரி, எதுக்கு தனித்தனியா வச்சுக்கிட்டு ஒன்னா மாத்திருவோமே எல்லாத்தையும். சரி, சென்டிமீட்டரு 300ஐயும் 60ஐயும் கூட்டினா எத்தனை? 360 சென்டிமீட்டர். சரி, 400 சென்டிமீட்டர் அப்படி இருக்கட்டும். என்னது கேட்டிருக்காங்க? அதிகபட்ச நீளம் கேட்டிருக்காங்க. என்ன பண்ணணும்? HCF கண்டுபிடிக்கணும், GCD கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டா நம்மளுக்கு ஆன்சர். சரி, கண்டுபிடிச்சிருவோமா? சரி, அப்போ 120, 360, 400. சரி, ரெண்டாவது வாய்ப்பாடுல இது 3 வகுப்படுமா? போட்டுக்கணுமா? அப்போ 60 இன்ட்டு 2 120, 180 இன்ட்டு 2 360, 200 இன்ட்டு 2 400. இது திரும்பியும் இது எல்லாம் ரெண்டாவது வாய்ப்பாடுல அடிபடுமா? சரி, அப்போ 30 இன்ட்டு 2 60, 90 இன்ட்டு 2 180, 100 இன்ட்டு 2 எத்தனை? 200. சரி, இருக்கட்டும். அதுக்கடுத்து திரும்ப இது ரெண்டாவது வாய்ப்பாடுல கேன்சல் பண்ணலாமே. ஏன்னா எல்லா பக்கமும், அதாவது கடைசி 0 எப்பவுமே வந்துருந்துச்சுனாலே அது ரெண்டாவது வாய்ப்பாடுலையும் அடிப்படும், அஞ்சாவது வாய்ப்பாடுலையும் அடிப்படும் அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது வாய்ப்பாடுல அடி கொடுப்போம். சரி, 15 2 30, 45 2 90, 50 2 100. இப்போ கடைசியா இது அஞ்சாவது வாய்ப்பாடுல மட்டும்தான் அடிக்க முடியும், அடிச்சுக்கலாம். ஐ 3 15, 93 45, 10 இன்ட்டு 5 50. இப்போ இந்த 3 9 10 ஏதோ ஒரு வாய்ப்பாடால பொதுவாக இந்த 3 9 10 வகுக்க முடியுமா? கிடையாது. அப்போ இதோட முடிஞ்சிருச்சு. அப்போ இது இரு ரெண்டா இந்த எல்லாத்தையும் பெருக்கிட்டோம் அப்படின்னா அதுதான் மீ போவா. இரு 2 4, 4 இன்ட்டு 2 8, 8 இன்ட்டு 5 80, சாரி 40, 8 இன்ட்டு 5 40, 40 சென்டிமீட்டர். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. சரி, அடுத்த சம் பேரலாமா? என்ன கொடுத்திருக்காங்க? What is the greatest possible volume of the vessel that can be used to measure exactly the volume of milk in cans of 80 litres and 100 litres and 120 litres? அதாவது முழுவதுமாக நிரப்பப்பட்டுள்ள 80 லிட்டர், 100 லிட்டர் மற்றும் 120 லிட்டர் கொள்ளளவு உள்ள கலன்களின் பாலினை சரியான அளக்கக்கூடிய பாத்திரங்களின் அதிகபட்ச கொள்ளளவு காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதிகபட்ச கொள்ளளவு காண்கன்னு கொடுத்துட்டாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. 2022 குரூப் 2 எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரி, என்ன கேட்டிருக்காங்க? அதிகபட்சம்னு கேட்டிருக்காங்க. அப்ப கொடுத்துருக்கூடிய லிட்டர் எல்லாத்துக்கும் என்ன இருக்கணும்? HCF மீப்போவா கண்டுபிடிச்சிட்டா ஆன்சர். அப்போ 80 இன்ட்டு 100 இன்ட்டு 120. அப்போ HCF கண்டுபிடிச்சிருவோமா? ரெண்டாவது வாய்ப்பாடுல போட்டுக்கலாம். முதல்ல போட்டோம் அப்படின்னா 40 இன்ட்டு 2 80, 50 இன்ட்டு 2 100, 60 இன்ட்டு 2 120. ரெண்டாவது வாய்ப்பாடுல திரும்ப போடுவோம். 20 இன்ட்டு 2 40, 25 இன்ட்டு 2 50, 30 இன்ட்டு 2 60. இப்போ இந்த 20, 25, 30 எல்லாத்தையும் அஞ்சாவது வாய்ப்பாடுல தான் அடி கொடுக்க முடியும். அப்ப அஞ்சாவது வாய்ப்பாடுல போட்டுக்கலாம். 4 5 20, 5 5 25, 6 5 30. இப்போ இந்த 4 5 6 எல்லாத்தையும் பொதுவாக ஏதோ ஒரு வாய்ப்பாடு வகுக்குமா? கிடையாது. அப்போ இந்த 2 4, 4 இன்ட்டு 5 20, 20 லிட்டர். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அதிகபட்சம் அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுதான் KEY POINT. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டு அதிகபட்சம்னு கேட்டாலே HCF மீப்போவா மட்டும் கண்டுபிடிச்சிட்டு விட்டுருங்க, அவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வெற்றியை நோக்கிய உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.